வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளுடைய மனவளக்கலை தகவலை நாம் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, சிறப்பாக வாழ அறிய வேண்டியவை. அதை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். மனிதன் பருவுடல், உயிர், அறிவு என்ற மூன்று தத்துவங்களையும் உடையவன். இவற்றின் இருப்பு, இயக்கம், விளைவுகளை நன்றாக அறிந்தால் மட்டுமே உடல் நலத்தோடும் மனவளத்தோடும் நட்பு நலத்தோடும் வாழ முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய ஒரு பொன் வாக்கு. ஆம் நண்பர்களே, நாம் பருவுடல், உயிர், அறிவு அப்படிங்கிற மூன்று தத்துவங்களை வந்து நம்மளுடைய உடலில் வச்சுருக்கிறோம். ஓகேவா? அதனுடைய இருப்பு, இயக்கம், விளைவு இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடக்கூடிய பட்சத்தில் நம்ம நல்லா வந்து சிறப்பாக வாழ முடியும். நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக நல்ல நட்பு நலத்தோடு வாழ முடியும். அதனால் நம்மளுடைய மன வளத்தை பெருக்குவதற்காக நம் மனவளக்கலையில் கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். மனவளத்திற்கு அகத்தவம், அகத்தாய்வு, உடல் நலத்திற்கு எளிய உடற்பயிற்சி, காயகல்பம் மற்றும் ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகளை விட்டு செய்து வாழ்வில் சிறந்து ஓங்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.